ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் காலை உதயா கண் விழிக்கும் போது வைரா அவன் மார்பில் தலை சாய்த்து ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். நிம்மதியாக உறங்கும் அவளது கரம் அவனை சுற்றி வளைத்து பிடித்திருக்கிறது. அவள் உறங்கும் அழகை சில நொடிகள் ரசித்தவன் அவள் நெற்றியில் அழுத்தி முத்தமிட அந்த முத்தம் அவள் உறக்கத்தை கலைத்தது. விழிகளை திறந்தவள் தான் இப்போதும் உதயா மார்பில் சாய்ந்து கிடப்பதையும் அவன் கரவளையத்தில் பத்திரமாக இருப்பதையும் கண்டு, கை வலிக்குதா என்று கேட்டாள். உன்னை தாங்கிறதால என்னுடைய உடலும் கையும் என்னைக்குமே வலிக்காது காதலோடு அவன் கூற புன்னகைத்தவள், விடிஞ்சிருச்சா என்று கேட்டபடியே விழிகளை குகை வாசலை நோக்கி ஓடவிட்டாள். உம், விடிஞ்சிருச்சு அவன் கூற வாசலை மூடி இருக்கும் பெரிய பாறையையும் தாண்டி சூரிய கதிர்கள் குகைக்குள் வீசுவதை கண்டவள், பத்து மணிக்கு மேல ஆயிடுச்சு போல இருக்கே. ஆகட்டும், அதனால என்ன? ஆகட்டுமா? தாத்தா பாட்டி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நம்ம ரெண்டு பேரையும் காணாம தேடி அலைஞ்சு தவிச்சு போயிருப்பாங்க. அது சரிதான். ஆனா நல்லா ஓய்வு எடுத்துக்கிட்டா மட்டும்தான் நம்மால வேகமா நடக்கவோ பாதையை கண்டுபிடிக்க மூளைய பயன்படுத்தவோ முடியும். கால் போன போக்குல ஏனோ தானோன்னு நடக்கிறத விட ஓய்வு எடுத்துக்கிட்டு நல்லா யோசிச்சு வழியை கண்டுபிடிக்கிறது தானே புத்திசாலித்தனம். அதுவும் சரிதான். சரி எந்திரி, நம்ம கிளம்பலாம். அவனை சுற்றி வளைத்திருந்த கரத்தால் இன்னும் இறுக்கமாக அவனை கட்டி கொண்டவள், இப்படியே இருந்துடலாம் போல இருக்கு கொஞ்சலாய் அவள் கூற அவன் சிரிக்க அவன் நெற்றியில் அழுத்தி இதழ் பதித்தவள் எழுந்து தன்னை சரி செய்து கொள்ள பொறுமையாக அவளுக்காக காத்திருந்த உதயா அவள் வந்து அவன் கரத்தை பிடித்து கொண்டதும் குகை வாசலுக்கு வந்து பாறையை உருட்டி வாசலை திறந்தான். சூரிய கதிர்கள் இருவரின் விழிகளையும் கூச வைத்தது. மெல்ல விழிகளை திறந்து சூரிய கதிர்களை எதிர்கொண்டனர். விழிகளை திறந்தவர்களுக்கு வியப்பு. வெளியே பட்டாம்பூச்சிகள் கூட்டம் கூட்டமாக பறந்து அவர்களது கண்களுக்கு விருந்தானது. அந்த இடம் முழுவதும் அழகான ஒரு பூந்தோட்டமாக காட்சியளிக்கிறது. பேர் தெரியாத வனத்தின் வனப்போடு பூத்து நிற்கும் பெரிய பெரிய பூக்கள், அதில் அமர்ந்து தேனுண்ணும் வண்டுகள், எங்கிருந்தோ வீசும் தென்றல், அது சுமந்து வரும் நறுமணம் அனைத்தும் அவர்களது மனதை கொள்ளையடித்தது. அந்த கண்கொள்ளா காட்சிகளை பார்த்து ரசித்தபடியே சிறிது நேரம் அப்படியே நின்றுவிட்ட இருவரும் எங்கோ சிங்கத்தின் கர்ஜனை முழங்க தங்கள் நிலைக்கு வந்து சிங்கத்தின் கர்ஜனை முழங்கும் அந்த திசையின் எதிர் திசையை நோக்கி நடந்த இருவரும் அந்த பெரிய மரத்தின் அடியில் வந்து சேரும் போது சோர்ந்து போயிருந்தனர். சிறிது நேரம் அங்கு அமர்ந்த இருவரும் ஓய்வெடுக்க, வைரா, இந்த மரத்துல ஏற முடியும்னு நினைக்கிறேன், நீங்க கீழே நில்லு, நான் மேல ஏறி நம்ம ஊர் எந்த பக்கம் இருக்குன்னு பாக்குறேன். நான் கூட சொல்லணும்னு நினைச்சேன் உதயா. சரி, நீ இங்கே ஏறு.
அவன் மெதுவாக அந்த மரத்தை பிடித்து மேலே ஏற ஆரம்பித்தான். ஒவ்வொரு கிளையாக ஏறும் போது அவனது விழிகள் நால்புறமும் ஓடி கிராமத்திற்கு செல்லும் வழியை தேடியது. மரத்தின் உச்சியை அவன் எட்டும் போதுதான் அதோ தெரிகிறது உயரமான மருத்துவமனை. அவர்கள் இப்போது நிற்கும் இடத்திலிருந்து திரும்பி சிறிது தூரம் நடந்தால்தான் மருத்துவமனையின் நேர்கோட்டை அவர்கள் அடைய முடியும். வைரா, வழி கிடைச்சிருச்சு. திரும்பி கொஞ்ச தூரம் நடக்கணும். கொஞ்ச தூரம் தானே? ஆமா, கொஞ்ச தூரம் தான். அப்படின்னா நம்ம பக்கத்துல வந்துட்டோமா? இல்ல இல்ல, ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் தெரியுது. ஹாஸ்பிட்டலுக்கு நேரா போய் சேரணும்னா கொஞ்ச தூரம் நடக்கணும். அதுக்கப்புறமா அப்படியே வடக்கு பக்கமா திரும்பி நேரா நடந்தா ஹாஸ்பிட்டல் பக்கம் போய் சேர்ந்துடலாம் என்று கூறியபடியே அவன் மெல்ல இறங்க ஆரம்பித்தான். கீழே வந்தவன் வைரா கரத்தை பிடித்துக் கொண்டு திரும்பி ஒரு குறிப்பிட்ட இடம் வரை நடந்தான். அதன் பிறகு வடக்கு நோக்கி திரும்பி நடக்க ஆரம்பித்தான். பசிக்கு வழியில் தென்பட்ட மாம்பழம் கொய்யா என்று பறித்து உண்டு, தாகத்திற்கு அருவிகளிலிருந்து நீரை பிடித்து பருகி பசியாரி இளைப்பாரி ஒரு வழியாக பிரதான சாலையை எட்டிவிட்டனர். சற்று தொலைவில் ஒரு வீடு இருப்பதை கண்ட உதயா, வைரா நீ இங்கே இரு, நான் அந்த வீட்டுக்கு போய் உனக்கு உடுத்த ஒரு சேலை வாங்கிட்டு வரேன். சரி என்று அவள் தலையசைக்க உதயா அந்த வீட்டை நோக்கி நடந்தான். வைரா ஒரு மரத்தின் பின்னால் மறைந்து நின்று கொண்டாள். உதயா சென்று ஒரு பத்து நிமிடம் கழித்துதான் திரும்பி வந்தான். அவன் முகத்தில் கோபம் கொப்பளிக்கிறது. என்னாச்சு உதயா, ரொம்ப கோபமா இருக்கீங்க? வைரா, அந்த பரணி நம்ம ரெண்டு பேரையும் பத்தி தப்பு தப்பா ஊருக்குள்ள பரப்பி விட்டுருக்கான். என்ன சொல்றீங்க? நீயும் நானும் நதிக்கரையில உல்லாசமா இருந்தோமா, திடீர்னு நதி கரை புரண்டு ஓட அது கூட தெரியாம நம்ம உல்லாசமா இருந்ததால வெள்ளம் நம்ம ரெண்டு பேரையும் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு அவன் சொல்லியிருக்கான். என்னங்க இது அநியாயம்? தப்பெல்லாம் அவன் பண்ணிட்டு பழிய தூக்கி நம்ம மேல போட்டிருக்கான். நம்மள இவ்வளவு கேவலமா பேசியிருக்கான். ஆமா, அவனை சும்மா விடவே கூடாது. நீ முதல்ல இந்த சேலையை கட்டு, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். வைரா சேலையை உடுத்த இருவரும் நேராக வைரா வீட்டிற்கு தான் வந்தனர். தாத்தா பாட்டியிடம் நடந்ததை கூறி அவர்களையும் அழைத்து கொண்டு நேராக பாலுவின் தாத்தா வீட்டிற்கு வந்தனர். அவர்களிடமும் நடந்ததை இருவரும் எடுத்து கூற பரணியும் அவனது அப்பா அம்மாவும் அழைக்கப்பட, ஏன் எதற்கு என்று பரணி தங்களை அழைக்க வந்தவரிடம் விசாரிக்க, உதயா தம்பியும் டாக்டர் வைராவும் வெள்ளத்துல அடிச்சுட்டு போனதை பத்தி நீங்க சொன்னீங்கல்ல, அதை பத்தி உங்ககிட்ட விசாரிக்க தான் பாட்டி கூட்டிட்டு வர சொன்னாங்க. அத பத்தி எங்க கிட்ட என்ன விசாரிக்கணும்? நீங்க தானே அவங்கள நதிக்கரையில பார்த்ததா சொன்னீங்க. உங்ககிட்ட பேசினாதான் அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறத பத்தி ஏதாவது முடிவெடுக்க முடியும்னு பாட்டி சொன்னாங்க. உம், இப்பதான் எங்க அருமை பெருமை உங்களுக்கெல்லாம் தெரியுதா? சரி விடுங்க, இப்பவாவது எங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. பாட்டி வேணா எங்களை வீட்டுல இருந்து அனுப்பியிருக்கலாம். ஆனா எங்களுக்கு பாட்டி மேல எந்த கோபமும் இல்ல. பாட்டி மேல மட்டும் இல்ல, யார் மேலயும் எந்த கோபமும் இல்ல. அந்த வைரா மேலயும் இல்ல, உதயா மேலயும் இல்ல. ஏதோ ரெண்டு பேரும் வயசு கோளாறுல தப்பு பண்ணிட்டாங்க, அத நானும் பெருசா எடுத்துக்கல.
நாங்க வரோம் என்றவன் தன் அப்பா அம்மாவோடு பாட்டி வீட்டை அடைந்தான். உள்ளே கால் எடுத்து வைத்த மூவரும் உதயா வைராவை கண்டு நெருப்பில் கால் வைத்தது போன்று காலை இழுத்து கொண்டனர். ஆனாலும் இப்படி ஒரு சூழல் வந்தால் என்ன செய்வது என்பதையும் யோசித்து வைத்திருந்த பரணி அதை தன் அப்பா அம்மாவிடமும் கூறி இப்படி ஒரு சூழல் வந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறியிருந்தான். அதனாலேயே இழுத்து கொண்ட காலை மீண்டும் அலட்சியமாக மூவரும் உள்ளே வைத்து உள்ளே வர பாட்டியின் கோபமான விழிகள் பரணியை சுட்டெரித்தது. அதை பொருட்படுத்தாமல், என்ன உதயா, நதிக்கரையில அப்படி ரெண்டு பேரும் கூத்தடிக்கிறீங்க? கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவ்வளவு தொடர லைசன்ஸ் உனக்கு கிடைச்சிட போது, அதுக்கப்புறமா உல்லாசமா இருக்க வேண்டியது தானே? உங்க ரெண்டு பேரும் யார் தடுக்க போறா? இப்ப உயிருக்கு மோசம் வந்திருக்குமே. பரணி ஏளனமாக உதயா வைராவை மாறி மாறி பார்த்தபடி கூற, நாங்க ரெண்டு பேரும் உல்லாசமா இருக்கிறத நீ பாத்தியா? கோபமாக கேட்டான் உதயா. ஆமா, பார்த்ததால தானே சொன்னேன். பாட்டியை பார்த்த உதயா, பாட்டி, இவன் சொல்றதெல்லாம் பச்சை பொய். வைராவை நதியில தள்ளி விட்டது இவன் தான். அவளை காப்பாத்த நான் நதியில குதிச்சேன், அதுதான் உண்மை. டேய் டேய் டேய், ஏண்டா ஏண்டா இப்படி காதுல பூ சுத்துற? ஆத்து வெள்ளம் அசுர வேகத்துல பாஞ்சு வரும்போது இவளை காப்பாத்த, அதுவும் இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்து ஆத்துலயும் ஏரியிலையும் நீந்தி விளையாடின இவளை காப்பாத்த சிட்டில பிறந்து வளர்ந்த நீ நதியில குதிச்ச. உன் உயிரை கூட பெருசா எடுத்துக்காம நதியில குதிச்ச. இத நாங்க நம்பணும். உயிரா காதலிக்கிறவங்க கூட உயிர்னு வந்துட்டா உயிர் தாண்டா முக்கியம்னு சொல்லி தலை தெறிக்க ஓடுறாங்க. அப்புறம் இல்ல நீ சொல்றத நாங்க நம்ப. ஏளனமாக பரணி கூற, ஆமாமா, அது என்னவோ உண்மைதான். பரணி தம்பி சொல்றதுதான் சரின்னு தோணுது. உதயா வைரா இருவரும் வந்துவிட்டார்கள் என்று அறிந்த ஊர் ஜனங்களில் சிலர் அங்கு வந்து கூடியிருக்க அவர்களில் சிலர் தங்கள் கருத்தை முன்வைத்தனர். உதயா வைராவை பார்த்த பாட்டி, நீங்க ரெண்டு பேரும் எந்த தப்பும் செய்யலன்னு சொல்றீங்களா என்று கேட்டார். ஆமா பாட்டி, எங்க மேல சுமத்தப்படுறது வீண் பழி இருவரும் கூற, ஆமாமா, ஊர் ஜனங்க எல்லாரும் காதுல பூ சுத்திட்டு உட்கார்ந்து இருக்காங்க, நீங்க சொல்றத கண்டிப்பா நம்புவாங்க. சுத்துற ரீல நம்புற மாதிரி சுத்துங்கடா, ஏண்டா இப்படியெல்லாம் பச்சையா புழுகுறீங்க? பரணி மீண்டும் ஏளனமாக கூற, பாய்ந்து வந்த சுமித்ரா அத்தை பரணியின் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறைவிட்டார். ஏதோ ஆத்து வெள்ளத்துல அடிச்சுட்டு போனவங்க அடிச்சுட்டு போயிட்டாங்க. உயிரோட இருக்கிற நீயாவது ஜெயிலுக்கு போய் கஷ்டப்படாம நிம்மதியா இருந்துட்டு போனதாண்டா. தெரிஞ்ச உண்மைய நானும் அரவிந்தும் யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சிட்டோம். ஆனா நீ இவ்வளவு அசிங்கமா கேவலமா பேசும்போது இதுக்கு மேலேயும் நான் உன்னை காப்பாத்துனா நான் மனுஷியே கிடையாது. பொதுவாக அனைவரையும் பார்த்த சுமித்ரா அத்தை, உங்க எல்லாருக்கும் தெரியும் அரவிந்த் ஒரு வைல்டு லைஃப் போட்டோகிராஃபர். அதனாலேயே இந்தியா ஃபுல்லா இருக்கிற காடுகள்ல சுத்தி திரிஞ்சுட்டே இருப்பான். எப்பவாவது தான் வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்தா கூட நேரா வீட்டுக்கு வர மாட்டான். காட்டுக்குள்ள போய் அவனுடைய கேமராவை அங்கங்க வச்சுட்டு தான் வீட்டுக்கே வருவான்.
நேத்தும் அப்படிதான் வந்தவன் வீட்டுக்கு வராம நேரா காட்டுக்குள்ள போய் அவனுடைய கேமராவை ரெண்டு மூணு இடத்துல வச்சுட்டு தான் வீட்டுக்கு வந்தான். அதுல சில காட்சிகள் பதிஞ்சிருக்கு, அதை நீங்களே பாருங்க என்றவர் தன் மகன் அரவிந்தை பார்க்க அவனும் தன் கேமராவை எடுத்து வந்து அதில் பதிவாகி இருந்த காட்சிகளை அனைவருக்கும் போட்டு காட்டினான். பரணி வைராவிடம் தவறாக நடந்து கொள்ள முயல்வதும் அதை தடுத்து உதயா அவனை தாக்குவதும் நதிக்கரையில் நடந்த நிகழ்வுகளும் அந்த கேமராவில் மிகவும் தெளிவாக பதிவாகி இருந்தது. இப்போது அனைவரின் கோபமான விழிகளும் பரணியை நோக்கி திரும்பியது. ஏதோ கோபத்துல நீ தெரியாம செஞ்சுட்டேன்னு உன்னை நான் காட்டி கொடுக்கல, ஆனா நீ திட்டம் போட்டுதான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு இப்ப நீ பேசும்போது தாண்டா புரியுது. உன்னை எல்லாம் காப்பாத்துனா அது கொலை குத்தத்தை விட பெரிய குத்தம். சுமித்ரா அத்தை கூற அவரை கோபமாக முறைத்த பரணியின் அப்பா, நீ எல்லாம் எனக்கு தங்கச்சியாடி, இப்படிதான் என்னுடைய மகனை எல்லார் முன்னாடியும் இழிவுபடுத்துவியா? அவன் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா அதை நீ என்ன கூப்பிட்டுல ரகசியமா சொல்லி இருக்கணும், இல்ல அவனை ரகசியமா கூப்பிட்டுல அட்வைஸ் பண்ணி இருக்கணும். அதை விட்டுட்டு எல்லார் முன்னாடியும் எங்களை அவமானப்படுத்துற. வெறுப்போடு பரணியின் அப்பா கூற, ஆமா, முதல்ல நானும் உங்ககிட்ட வந்து இந்த விஷயத்த ரகசியமா சொல்லி உங்க மகனை கண்டிச்சு வைங்கன்னு சொல்லலான்னு தான் உங்க வீட்டுக்கு வந்தேன். ஆனா அங்க என்ன கூத்து நடந்ததுன்னு இங்க இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் நான் சொல்லி உங்களையும் சேர்த்து அவமானப்படுத்தணுமா? அத்தை கோபமாக கேட்க பரணியின் அப்பா அம்மாவின் தலை தரையை நோக்கியது. நல்ல வேளை வைராவுக்கும் உதயாவுக்கும் எதுவும் ஆகல, அதனால மட்டும் உங்க மூணு பேரையும் மன்னிச்சு விடுறோம். இது கூட எங்க பிச்சை இல்ல, அவங்க பிச்சைதான். அவங்க ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, அவங்கள தண்டிக்க வேண்டாம், கூப்பிட்டு கண்டிச்சு மட்டும் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி உதயாவும் வைராவும் சொன்னதால மட்டும்தான் உங்களை சும்மா விடுறோம். பொழைச்சு போங்க, இனிமேலாவது நல்லவங்களா திருந்தி வாழுற வழிய பாருங்க. அத்தை கோபமாக கூற மூவரும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அங்கிருந்து ஓடியே விட்டனர். இதற்கிடையில் உதயாவை காணாது திகைத்து போயிருந்த நண்பர்கள் செய்வதறியாது அவனது அப்பாவுக்கு தகவல் கொடுத்திருந்தனர். தகவலை அறிந்து பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்த அவனது அப்பா அம்மா உதயாவை கண்டதும் கட்டி தழுவி கொள்ள அவன் நண்பர்களை முறைத்தான். டேய், ரெண்டு நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்பாவுக்கு சொல்லி இருக்கலாமே. முதல்ல அப்படிதான்டா நினைச்சோம், ஆனா பயந்துட்டோம். உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு தான்டா நினைச்சோம். ஏன் இவ்வளவு லேட்டா தகவல் கொடுக்குறீங்கன்னு அங்கிள் எங்க கிட்ட கேட்டா நாங்க என்ன பண்றது? பாலு கேட்க, அவங்கள ஏன் பாத்துட்ற? அவங்க சொன்ன மாதிரி ஏதாவது ஒண்ணு ஆகி இருந்தா இவங்களை நாங்க சும்மா விட்டுருப்போமா? ஏன் இவ்வளவு லேட்டா தகவல் கொடுக்குறீங்கன்னு கேட்க மாட்டோமா? எதுக்கு நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? வந்து சேர்ற வரைக்கும் என் மகனுக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்திடாத கடவுளேன்னு வேண்டாத கடவுளே இல்ல தெரியுமா? அம்மா அழுதபடி கூற, அம்மா, அதுதான் எனக்கு எதுவும் ஆகலல்ல என்றவன் அம்மாவை கட்டி கொண்டான். சரி சரி, இனிமே உங்க கல்யாணத்தை தள்ளி போட வேண்டாம். அன்னைக்கு திடீர்னு காவியா ஓவியா கணவர்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டதால மேற்கொண்டு எதுவும் பேச முடியல. இனிமே நாளை கடத்தாம உடனே உங்களுடைய கல்யாணத்தை நடத்திடலாம். இங்கேயே கல்யாணம் நடக்கட்டும். அப்புறம் வைரா இந்த இடத்த விட்டு வர விரும்ப மாட்டான்னு தெரியும். அவ இங்கேயே இருக்கட்டும். நீ இங்கேயே இருந்து நம்ம பிசினஸ பாத்துக்க. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல? அப்பா கேட்க, எனக்கு என்னப்பா பிரச்சனை, இது சொர்க்கமாச்சே. இந்த மாதிரி ஒரு கிராமத்துல வசிக்க கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப சரியா சொன்ன. என்னானாலும் உடனே உங்க கல்யாணத்தை முடிச்சிடலாம். அதுக்கப்புறமா எல்லாரையும் கூப்பிட்டு கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ரிசப்ஷன் நடத்திடலாம். அப்பா கூற, அப்படின்னா உடனே ஜோசியரை கூப்பிடுங்கண்ணா. பாலுவின் பாட்டி வைரா தாத்தாவிடம் கூற, அவரும் ஜோதிடரை அழைக்க, நாளைக்கே நல்ல ஒரு முகூர்த்தம் இருக்கு, நீங்க விருப்பப்பட்டா நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம், இல்லைன்னா அடுத்த முகூர்த்தம் ரெண்டு நாள் கழிச்சு வருது, அந்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சுக்கலாம். ஜோதிடர் கூற, ரெண்டு நாள் கழிச்சு வர்ற முகூர்த்தம் போதும் ஜோசியரே. என்னதான் நான் யாரையும் கூப்பிடலன்னு சொன்னாலும் நெருங்கின உறவினர்களை கூப்பிடாம இருக்க முடியுமா? அவங்களும் வந்து சேரணும் இல்லையா? உதயா அப்பா கூற, சரி அப்படின்னா அந்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சிருங்க என்று கூறி தன் தட்சிணையை வாங்கி கொண்டு அவர் புறப்பட்டுவிட, அவர்களது திருமண செய்தி நொடி பொழுதில் காட்டு தீயாக ஊர் முழுவதும் பரவி பரணியின் செவியையும் எட்டியது. அவனது கோபமும் ஆத்திரமும் இன்னும் அடங்கவில்லை என்றாலும் இனியும் வாலை ஆட்டினால் தலை தப்பாது என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். அதனாலேயே அமைதியாக தன் அப்பா அம்மாவோடு ஊரை விட்டு கிளம்பிவிட்டான். உதயா வைரா திருமண ஏற்பாடுகள் அசுர வேகத்தில் நடந்தேறியது. அதை ஒரு திருவிழாவாகவே அந்த கிராமம் கொண்டாடியது. ஊரையே திருமணத்திற்கு அழைத்திருந்தார் வைராவின் தாத்தா. திருமண நாளும் வந்துவிட்டது. ஊர் முழுவதும் ஒன்றாக கோயிலில் கூடியிருக்க அவர்களது ஆசியோடும் அட்சதையோடும் வைரா கழுத்தில் தாலி கட்டினான் உதயா. ஊருக்குள்ளேயே ஒரு பெரிய பந்தலிட்டு ஊருக்கே திருமண விருந்து பரிமாறப்பட்டது. உதயாவின் மிகவும் நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே திருமணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இந்த அழகான ஊரை கண்டு களிக்க அவர்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு அமைய மன நிறைவோடு மணமக்களை வாழ்த்தி விருந்தும் உண்ட பிறகு அவர்கள் விடை பெறும் போது இரவு பத்து மணி ஆகிவிட்டது. கவிதாவும் அவள் அப்பா அம்மாவும் பெரியப்பா பெரியம்மாவும் அவர்களோடு தாத்தா பாட்டியும் வந்து திருமணத்தில் கலந்து கொண்டது வைராவுக்கு மகிழ்ச்சியை அள்ளி தந்தது. காவியா ஓவியாவால் திருமணத்திற்கு வர முடியாது அல்லவா? அதனால் அவர்கள் உதயாவுக்கும் வைராவுக்கும் திருமண வாழ்த்து அனுப்பியிருந்தனர். அனைத்து ஆரவாரங்களும் அடங்கிய பிறகு உதயா அப்பா அம்மா அவர்களுக்கென்று வைரா பாட்டி காண்பித்த அறைக்கு சென்று ஓய்வெடுத்துக் கொள்ள உதயாவோடு தன் அறைக்கு வந்தாள் வைரா. அவள் அறைக்குள் முதன் முறை வருகிறான். அழகான ஒரு அறை, மேலே வானம் தெரிவது போல் பெரிய ஒரு கண்ணாடி ஜன்னல். ஏய், இது என்ன? இதுவா?
எப்பவும் நைட்டு வானத்தை பார்த்துட்டு வெளியில உட்கார்ந்து இருக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நிலா வானத்துல இருக்கிற அந்த நாட்கள்ல வானம் எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க ஆயிரம் கண்ணு வேணும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆனா என்ன, தாத்தா பாட்டிக்கு குளிர் ஆகாது. அவங்களால என் கூட வெளியே வந்து உட்கார முடியாது. அதனாலேயே நீ தனியா போய் வெளியில உட்கார வேண்டாம்னு சொல்லி தாத்தா என்னுடைய ரூமுக்குள்ள மட்டும் இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்டாரு. அப்படியா என்றவன் அவளை இழுத்து அணைத்தான். இப்ப நான் உன்னை தொட்டா அந்த விண்மீன்களும் மேகங்களும் பாதி தேஞ்ச நிலாவும் பார்த்துட்டே இருக்குமே, என்ன பண்றது? வெட்கத்தில் முகம் சிவந்தவள் அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு, அதுவும் சரிதான், ஏனோ அவனோடு சற்று விளையாட வேண்டும் என்ற ஒரு வினோத ஆசை அவள் மனதில் முளைக்க, ஆனா நீங்க இப்ப உடனே என்ன தொட முடியாதே. தொட முடியாதா? அதுதான் லைசன்ஸ் கிடைச்சிருச்சுல. லைசன்ஸ் கிடைச்சிருச்சுதான், ஆனா நீங்க என்ன தொடணும்னா இன்னும் பத்து நாள் வெயிட் பண்ணணும். பத்து நாளா? மூணு நாள்னா ஓகே புரிஞ்சுக்கலாம், அது என்ன பத்து நாள்? தன் கையில் கட்டி இருந்த அந்த சிகப்பு கயிறை காட்டியவள், இத பாத்தீங்களா, நம்ம கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி நான் சாமிக்கு விரதம் இருக்கேன். விரதம் முடிய இன்னும் பத்து நாள் ஆகும். அது வரைக்கும் ஐயா தள்ளிதான் படுக்கணும். என்ன தள்ளி படுக்கணுமா? ஆமா, சாமி குத்தம் ஆயிடுங்க. நீங்க காத்திருந்துதான் ஆகணும். அதெல்லாம் முடியாது. அந்த சாமிக்கு என்னுடைய நியாயமான ஆசை ரொம்ப நல்லாவே புரியும். அவள் கையில் கட்டியிருந்த அந்த கயிற்றை அவிழ்த்து டீப்போ மீது வைத்தவன், இப்ப தொடலாம்ல ஆசையாய் கேட்க, நோ, முடியாது. ஏன் முடியாது? அந்த மூணு நாள் அப்பாவியாக அவள் முகத்தை வைத்துக் கொண்டு கூற, ஓ நோ என்றவன் அவளை விட்டு விலகி நிற்க, அவள் சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்துவிட, அதை கண்டதும் அவள் வேண்டுமென்றே தன்னை தவிக்க விட்டு அழகு பார்க்கிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. உன்ன என்றவன் அவளை எட்டி பிடிக்க விலகி நின்றவள், ஐயாவுக்கு அப்படி என்ன அவசரமா? ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணுங்க. என்ன மூணு நாள் வெயிட் பண்ண வைக்கணும்னு உனக்கு என்ன அப்படி ஒரு ஆசை? ஆமா, சின்ன ஒரு ஆசை. மூணு நாள் தள்ளியே இருங்க. இல்ல வைரா, என்னோட ஒரே ஒரு முத்தம் தான். அந்த ஒரே முத்தத்துல நீ விழுந்துடுவ. மூணு நாள் நான் தள்ளி இருந்துடுவேன். அதுக்கப்புறமா உன்னால முடியுமா? அவன் குறும்பாக கேட்க, ஏன் முடியாது? சரி, அப்போ ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு நான் மூணு நாள் தள்ளியே படுத்துக்கிறேன். அவளை எட்டி பிடித்தபடி அவன் கூற, ஓகே, ஒரே ஒரு முத்தம் தானே, கொடுத்துக்கலாம், தப்பில்ல. அவள் கன்னத்தை திருப்பி காட்ட, இங்க இல்ல என்றவன் அவள் சேலை மாறாப்பை பிடித்து ஒரு இழு இழுக்க அது அவன் கையில் வந்துவிட்டது. ரவிக்கையை தாண்டி வெளியே எட்டி பார்க்கும் அவள் மார்புக்கு மத்தியில் அவன் சூடான இதழ்கள் பதிய அவன் ஸ்பரிசத்திற்காக ஏங்கி கிடக்கும் அவள் உடலில் போதை ஜிவ்வென்று ஏறியது. அவனது சூடான இதழ்கள் இன்னும் இறங்கி அவள் மார்பின் இடுக்கில் பதிய அவன் கூறியது போன்று அந்த ஒரே முத்தத்தில் அவள் வீழ்ந்து விட்டாள். அவளால் கால் ஊன்றி தரையில் நிற்கக்கூட முடியவில்லை. தள்ளாடியபடியே அவன் மீது சாய்ந்து விட்டாள். சொக்கிப்போன அவளது விழிகள் அவனது போதையை ஏற்ற அவளது சேலையை உருவி எறிந்தவன் அவளை வாரி எடுத்துக்கொண்டு படுக்கையை நோக்கி அடியெடுக்கும் போதும் அவன் இதழ்கள் அவள் இதழை பதம் பார்த்தது. பாவை அவளை படுக்கையில் சாய்த்தவன் அவள் மீது ஆவேசமாக படர்ந்தேறினான். உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.